பங்களாதேஷ் அணி மட்டுமல்ல, உலக நாடுகளையே பதைபதைக்க வைத்த ரிங்கு சிங்கின் அபார ஆட்டம் கதிகலங்கிய உலக நாடுகள். அதாவது இலங்கை அணிக்கு எதிரான 3 ஒருநாள் போட்டி கொண்ட தொடர் அண்மையில் நடைபெற்றது. இதில் இந்திய அணி வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் படுதோல்வியை சந்தித்திருந்தது. இதன் மூலம் 27 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி இலங்கையிடம் ஒருநாள் தொடரை இழந்தது. இந்த தொடரில் இந்தியாவின் பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு என இரண்டுமே படு மோசமாகவும் இருந்தது. இந்த நிலையில் பேட்டிங்கில் ரோஹித் சர்மா மட்டும் அதிகபட்சமாக 3 போட்டிகளிலும் சேர்த்து 157 ரன்கள் சேர்த்திருக்கிறார். இதில் 2 அரை சதமும் அடங்கும். ரோஹித் சர்மாவை தவிர மற்ற யாருமே பேட்டிங்கில் ஜொலிக்கவில்லை. இது குறித்து கருத்து தெரிவித்திருந்த முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள், விராட் கோலியின் செயல்பாடு மிகவும் மோசமாக இருந்தது. இலங்கைக்கு எதிரான தொடரில் இந்திய அணி தோற்றதற்கு அதுவும் ஒரு முக்கிய காரணம் என்றும் கூறியிருந்தனர். மேலும் மிடில் ஆர்டர்கள், பினிஷர்கள் என இந்த ரோலில் மற்ற யாருமே சிறப்பாக விளையாடாததும் இந்திய அணியின் தோல்விக்கு காரணம் என்றும் கூறியிருந்தனர். அதுவும் rinku Singh போன்ற ஒரு பினிஷர் என்பது கட்டாயம் இந்திய அணிக்கு தேவை என்றும் விமர்சனங்கள் எழுந்தது. ஏனென்றால் rinku Singh வருகைக்கு பிறகு எத்தனையோ போட்டிகளில் மிடில் ஆர்டர்கள் சொதப்பினாலும் ரிங்கு சிங்கின் அதிரடி இந்திய அணிக்கு கை கொடுத்துள்ளது. ஆக ரிங்கு சிங்கை இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் தேர்வு செய்யாததே இந்திய அணி தோல்விக்கு மிக முக்கிய காரணம் என்றும் சொல்லப்பட்டது. இதை உறுதி செய்யும் வகையில் தற்போது ரிங்கு சிங்கும் ஒரு சூப்பரான சம்பவத்தை நிகழ்த்தியிருக்கிறார். அவங்க இலங்கை தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக பங்களாதேஷ் அணிக்கு எதிராக விளையாட இருக்கிறது இந்திய அணி. அதற்கான வார்ம் அப் மேட்சுகளிலும் இப்போதே இறங்கிவிட்டது இந்தியா. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்புக்கு 166 ரன்கள் எடுத்திருந்தனர். பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ ருத்ராஜ், சிவம் தூபே, சஞ்சு சாம்சன் உள்ளிட்டோர் சிறப்பாக விளையாடியிருந்தனர். ஆனாலும் கடைசி சில ஓவர்களில் இந்திய அணி விக்கெட்டுகளை அடுத்தடுத்து பறிகொடுக்க, இதனால் ஒரு கட்டத்தில் கடைசி 4 பந்தில் 18 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது இந்திய அணி. அப்போது பேட்டிங் செய்து கொண்டிருந்த நம்ம ரிங்கு சிங்கோ அடுத்தடுத்து 3 சிக்சர்களை அடித்து ஹாட்ரிக் சிக்சர்கள் மூலமாக ஒரு பால் மீதம் இருக்கும் போதே இந்திய அணிக்கு திரளான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். இந்த சம்பவம் தற்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.